ஹாய், ஹலோ, வணக்கம். This is Pravi. And இன்னைக்கு ப்ளூட்டோ பற்றின ஒரு சில ஃபேக்ட்ஸ்லாம் பார்க்கலாம். ப்ளூட்டோன்னு சொன்னாலே அதை பற்றி ஒரு வதந்தி இருக்குது. அது என்ன அப்படின்னா, சோலார் சிஸ்டம் விட்டு அது விலகி போயிருச்சு, அதாவது நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி அது வெளியே போயிருச்சு. ஸோ இப்போ வந்து சோலார் சிஸ்டமில் ப்ளூட்டோ கிடையாது அப்படின்ற மாதிரி. அது உண்மை கிடையாது. ஸ்டில் ப்ளூட்டோ நம்ம சூரியனை தான் சுற்றி வருது. அது நம்ம சோலார் சிஸ்டமில் ஒரு பிளானட் தான். ஐ மீன் அது பிளானட் கிடையாது, டார்ஃப் பிளானட். அதாவது கோல்ல இருந்து அது குறுங்கோலா மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிளானட்டுக்குன்னு ஒரு வரைமுறைகள் கொடுத்தாங்க. அதாவது ஒரு கிரைட்டீரியா கொடுத்தாங்க. ஒரு சில முக்கியமான கிரைட்டீரியாஸ் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, ஓன் பிளானட், அந்த பிளானட்டுக்கு வந்து ஒரு மாஸ் இருக்கணும். அண்ட் அதோட சுத்துவட்ட பாதையை வந்து அது சுத்தமாக நீட்டாக வச்சிருக்கணும். ஐ மீன் எந்த ஒரு ஆஸ்ட்ராய்ட் காமெட் அது எதுவுமே போகக்கூடாது. பட் ப்ளூட்டோ எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா கைப்பர் பெல்ட். அங்கே வந்து ஒரு ஆஸ்ட்ராய்டு கூட்டமே இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் நம்ம ப்ளூட்டோ இருக்கு. ஸோ அந்த ப்ளூட்டோவோட சுற்றுவட்ட பாதையில நிறைய ஆஸ்ட்ராய்ட்ஸும் அதை ஷேர் பண்ணியிருக்கு. அதாவது ப்ளூட்டோவோட சுற்றுவட்ட பாதையை ப்ளூட்டோவோட சுற்றுவட்ட பாதையில ப்ளூட்டோ மட்டும் இல்லாம நிறைய ஆஸ்ட்ராய்ட்ஸும் டிராவல் பண்றதுனால இது வந்து பிளானட்ல இருந்து டார்ஃப் பிளானட்டா மாற்றப்படுது. அதாவது கோல்ல இருந்து குறுங்கோலா மாற்றப்படுது. ப்ளூட்டோட சைஸ் எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எர்த்தோட மூன், அதாவது லூனா, நம்ம லூனாவோட சைஸ் சின்னது தான் ப்ளூட்டோ. ப்ளூட்டோ தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு ஆறு புள்ளி முப்பத்தொன்பது பூமி நாட்கள் எடுத்துக்குது. சூரியனை ஒரு முறை சுத்தி வர்றதுக்கு இருநூத்தி நாற்பத்தெட்டு பூமி ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாத்துக்கோங்க. ப்ளூட்டோட டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா மைனஸ் இருநூத்தி இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பூமி மாதிரியே ப்ளூட்டோக்கும் வளிமண்டலம் இருக்கு. பட் ஆனா அந்த வளிமண்டலம் ரொம்ப தின்னா இருக்கு. அண்ட் அங்க வந்து வெறும் நைட்ரஜன் கார்பன் மோனாக்சைடால அது உருவாக்கப்பட்டிருக்கு. என்னதான் ப்ளூட்டோ டிராஃப்ட் பிளானட், அதாவது குறுங்கோலா இருந்தாலும் அதுக்கே ஐந்து நிலவுகளை நம்ம டிடெக்ட் பண்ணியிருக்கோம். ஐந்து நிலவுகளே பெரிய நிலவு எது அப்படின்னா சேரான். இந்த சேரானோட சைஸை கம்பேர் பண்ணணும் அப்படின்னா நம்ம ப்ளூட்டோவோட அப்படியே அது பாதி மடங்கு சைஸ் தான் சேரானுக்கும் இருக்கு. என்னதான் குறுங்கோலா இருந்தாலும் ஸ்டில் அது நம்ம சூரியனை தான் சுத்தி வருது. இன்னும் நம்ம சூரிய குடும்பத்துல தான் இருக்கு. அது எதுவும் விலகிலாம் போகவே இல்லை. ப்ளூட்டோவோட ஃபேக்ட்னு பார்த்தா இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதை விட நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்கு. அது அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். And thank you, stay with me.